எல்லாம் வல்ல சிவபெருமானின் திருவருளும் குருவருளும் உள்ளென்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான வேள்வியை எழில்ஞான பூஜையை தொடங்குகிறேன். தொடர்ந்து நாம் கந்த புராணத்தை பார்த்து வருகிறோம். ஒவ்வொரு காண்டமாக ஒவ்வொரு படலமாக பார்த்து இப்பொழுது யுத்த காண்டத்திலே சூரபன்மன் வதைப்படலத்தை பார்த்து வருகிறேன். அந்த சூரபன்மன் வதைப்படலம் மிகவும் பெரிய பகுதியாக இருந்ததால் அது ஐந்தாக பிரிக்கப்பட்டு நான்கு பகுதிகளை நிறைவு செய்திருக்கிறேன். அதில் சென்ற பகுதியிலே சூரபன்மனுக்கு அவன் செய்த முன்னை செய்த தவத்தின் காரணமாக அவனுக்கு விஸ்வரூப காட்சி, அந்த பரமேஸ்வரனாக விஸ்வரூபமாக உடைய அந்த காட்சியை முருகப்பெருமான் அவனுக்கு அருள்கிறார். உனக்கு நான் காட்டுகிறேன், எல்லாமே அற்று நிற்கிறான். படைகள், சேனைகள், ஆயுதங்கள் எல்லாவற்றையும் அற்று நின்ற பொழுது முன்னை உன்னுடைய தவத்தின் பயனாக உனக்கு இதை காணக்கூடிய பேர் இருக்கிறது, நற்பேர் இருக்கிறது, என்னுடைய காட்சியை நான் இப்பொழுது காட்டுகிறேன் பார் என்று சொல்லி வானலாவே அண்டமுறை எல்லையில்லாது நிற்கக்கூடிய அப்படிப்பட்ட காட்சி காண்பிக்கிறான். அது சென்ற பகுதியிலே அதை நுணுகி நுணுகி அதை அப்படியே உரையை விளக்கி இருக்கிறேன். அதெல்லாம் கேட்டாலே புண்ணியம் நமக்கு. கேட்டு அப்படியே சித்திரப்படுத்தி அந்த பர அதை நம்ம பார்க்க முடியுமா? விஸ்வரூப தரிசனத்தை சிவபெருமான் முருகப்பெருமானாக வந்து ஒரு விஸ்வரூபம் காட்சியை கொடுப்பதை பார்க்க முடியுமா? அப்படி அதை கண்டதை அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். இவனுக்கு கிடைத்த ஆயிரத்தெட்டு அண்டங்களும் அவருடைய ஒரு விரல் நுனியில் அப்படியே ஒட்டி கொண்டிருக்கிறதா. அப்படி வந்து அப்படி என்றால் அது எவ்வளவு பெரியதுன்னா, ஒரு ஒரு காலத்தில் இரு கண்களை கொண்டு இதை காண முடியாது, கண்டு எத்தனையோ யுகங்களாக வேண்டும், நிறைவாக நாம் காண வேண்டும் என்று அவன் அப்படியெல்லாம் நினைத்து கதறுகிறான், மனம் உருகுகிறான், எலும்பு நைகிறான். ஐயோ, நான் இப்படிப்பட்ட பரமேஸ்வரனை அறியாமல், கருணையை அறியாமல் இப்படி கேடு விளைவித்து விட்டேனே, அவருக்கு எதிராக போரிட்டு விட்டேனே என்று உள்ளம் நைந்துருகி, அப்படிப்பட்ட ஒருவனுக்குத்தான் அப்ப அதை மறைத்து, தன் நிலையை மறைத்து இறைவன் அப்படிப்பட்ட அசுரனாக நூற்றி எட்டு யுக காலம் ஆயிரத்தெட்டு அண்டங்களை ஆள கொடுத்திருக்கிறார் என்றால் எவ்வளவு பெரிய தவசீலன் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். இது சூரன் வதைப்படலாம். இது இதை இதோடைய பேர். உண்மையிலேயே சூரன் வதைக்கப்படவில்லை. இதுதான் நாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உடலிலிருந்து அவனை நீக்கி எப்பொழுதுமே தன்னுடைய மயில் வாகனமாகவும் கொடியாகவும் வைத்து கொண்டிருக்கிறார் பெருமான் என்றால், எப்படி பரமேஸ்வரனுக்கு நந்தி வாகனம் வாகனமாக இருக்கிறதோ அதே போல் மயில் வாகனமாக அவரை தாங்கக்கூடிய பேற்றை பெறுகிறான் என்றால் அவன் எவ்வளவு பெரிய தவசீலன், எவராலும் ஒப்பில்லாத ஒரு தவம் செய்தவன் அல்லாது எவனால் வந்து முடியுமா? இதை எப்படி சூரபன்மன் வதைப்படலாம் என்று அதற்கு பெயரிட்டார்கள் என்று, ஏன்னா அங்கே வெளி வெளித்தோற்றத்திற்கு அவன் கொல்லப்படுவதாக பொருள். அதுவும் இந்த உடலோடு அவன் கொல்லப்படவில்லை. அவன் ஒரு பெரிய மாமரமாகி அண்டங்களை எல்லாம் மறைக்கும்படி ஒரு மாயத்தை செய்கிறான். அப்பொழுது அந்த மாமரம் தான் இரண்டாக பிளந்து ஒன்று மயில் உருவாகவும் ஒன்று சேவல் உருவாகவும் மீண்டும் ஆர்த்து அவரை தாக்க வரும் பொழுது அதனுடைய அஞ்ஞானத்தை மாற்றி தனக்கு தன்னை தாங்கக்கூடிய வாகனமாகவும் கொடியாகவும் ஆக்குகிறார் முருகப்பெருமான் என்றால் இதில் எங்கே சூரன் வதைக்கப்படுகிறான்? நாம் வந்து சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆனால் புறநோக்கிற்கு பார்த்தால் அவனுடைய சூரனுடைய பூலோக வாழ்வு நிறைவு வருகிறது என்று அல்லவா? அதனால் அப்படி பெரியோர்கள் அப்படி அந்த தலைப்பு இட்டு இருப்பார்கள் என்று நாம் அப்படி அப்படி சிந்திக்கலாம். இப்பொழுது அந்த வதைக்கப்படக்கூடிய காட்சியை முன்னதாக அங்கே அந்த பரமேஸ்வர ரூபம் கா காண்பித்தார் இல்லையா, அதிலிருந்து மாற்றிய அந்த பகுதியிலிருந்து அப்படியே படித்து வருகிறேன். அந்த காட்சியை கண்டு அது நிறைவு செய்து அப்பொழுது எவருக்கும் மேலவராகிய ஆறுமுக கடவுள் நினைத்தற்கரிய பெருமையுடையதாய் நின்ற பரமேஸ்வர வடிவத்தை நீக்கி, தான் பரமேஸ்வர வடிவமாக அண்டங்களெல்லாம் நிறைந்து அனைத்து அண்டங்களிலும் நிறைந்து நீக்கமர நிறைந்து ஒரு காட்சி அளித்தார் இல்லையா, அந்த காட்சியை நீக்கி மயில் வாகனத்தில் வந்திருந்த பழைய திருவுருவத்தை, இப்பொழுது அவர் வீற்றிருப்பது இந்திரனே மயிலாக வருகிறான், அந்த பழைய அக்னி கொடியாக வருகிறான், சேவல் கொடியாக. அந்த பழைய திருவுருவத்தை மேலும் மேற்கொள்கிறார். திருவுருவத்தை கொண்டு சூரபன்மனுக்கு கொடுத்த ஞானத்தை நீக்கி அவனுக்கு அந்த தன்னுடைய பரமேஸ்வர வடிவத்தை காணக்கூடிய அவனுடைய அஞ்ஞானத்தை சற்றே விலக்கி அவனுக்கு ஞானத்தை கொடுத்து கா காட்ட வல்லார் காட்டினார் அல்லவா, அந்த ஞானத்தை மீ மீண்டும் நீக்கி ஒரு திருவிளையாடல் செய்கிறார். மீண்டும் ஆர்த்து எழுகிறான். ஞானத்தை நீக்கி அவனை முன்போல் அகங்கார வயத்தனாக செய்தார். எல்லாமே அவர்தான். ஒரு உயிரை எப்படி பக்குவப்படுத்துவதோ, இன்பம் துன்பம் நலந்தீங்கு எல்லாமே அவர்தான். ஆமாம், அவனை முன்போல் அகங்கார வயத்தனாக செய்தார். அகங்கரித்து எழும்படி மூலகாரணராகி தாமே ஆன்மாக்கள் மீது வைத்த திருவருளினால் அவற்றுக்கு தனு, தனு என்றால் உடம்பு, கரணம்னா அகக்கரணம் புறக்கரணம், மனம் சித்தம் புத்தி அகங்காரம் என்பவை அகக்கரணங்கள், கருவிகள் இந்த உயிருக்கு. மெய்வாய் கண்மூக்கு செவி என்று சொல்கிறேமே அவை வந்து புறக்கரணங்கள். கொடுத்து பஞ்சகிருத்தியங்களையும் செய்து ஐந்து வகை தொழில் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், மறைத்து பக்குவப்படுத்தி தக்க பக்குவம் எய்தியவுடன் அருளல், அந்த ஐந்து தொழில்களை இடையறாது இடையறாது ஆடிக்கொண்டிருக்கிறார் அல்லவா பெருமான் தில்லையம்பெருமான்.
அவ்வுயிர்க்கு உயிராய் வியாபித்து நிற்கின்றன. அனைத்து உயிர்களையும் வியாபித்து நீக்கமற இறைவன் இருக்கிறான் என்றால் உன் உயிரில் அவர் இல்லை என்றால் பங்கப்பட்டு விடும் அந்த கோட்பாடு. எங்குமே நிறைந்திருக்கக்கூடியவன் உயிருக்கு உயிராக உள்ளே இருந்து கொண்டு உயிரறிவை செலுத்தி செயல்படுத்தி நலந்தீங்கில் வந்து ஈடுபடுத்தி செயல்படுத்தி பக்குவப்படுத்தி தன் நிலையை அதற்கு எய்த செய்து தன்னோடு ஐக்கியப்படுத்திக் கொள்ளக்கூடிய பெருமான் அல்லவா. அவ்வுயிர்க்குயிராய் வியாபித்து நிற்கின்ற பரமசிவனுடைய திருக்குமாரராகிய சுப்பிரமணிய கடவுளுக்கு முன்பு ஞானத்தை கொடுத்து பின்பு அதனை மாற்றி சூரபன்மனை மயக்கம் செய்யும் சூழ்ச்சி அரியதோ, இதெல்லாம் அவருக்கு வந்து அரியதோ என்று ஒரு வினா. அப்பொழுது ஆகாயத்தில் பாலச்சந்திரன் உதிக்க நீங்கிய இருள் அது மறைந்த போது எழுந்தவாறு போல, அதாவது சூரியன் சந்திரன் உதித்த உடனே இருள் நீங்கிடுது, சந்திரன் மறைந்த உடனே இருள் மீண்டும் தோன்றுகிறது அல்லவா. எழுந்தவாறு போல சூரபன்மன் முருகக் கடவுளுடைய திருவருளினாலே தனது மனத்தில் உண்டாகிய ஞானம் நீங்கி பழைய கோபமும் பகையும் உண்டாகப் பெற்று மயில்வாக வாகனாரூடராய் நின்ற கடவுளுடைய தோற்றத்தைக் கண்டு தனித்தற்கரிய சினம் மேற்கொண்டு போரில் ஊக்கம் செய்து என் வலிமை அழகிது என்று கையோடு கையை தட்டி தலையை அசைத்து சிரித்து இவற்றை சொல்வான். பாலகனாகிய கல்வன், பாலகனாகிய கல்வனா சிவ சிவா, என்னோடு போர் செய்தற்காக ஆற்றாதவனாய் தான் காற்ற கற்ற மாயங்களில் ஒன்றை காட்டு. இப்போ காமிச்சார்ல, காண்பித்தார்ல, அதை இவர் ஏற்கனவே இந்த பாலகன் ஒரு மாயத்தை கற்றிருக்கிறான், அதை காட்டி என்னை இங்கே மயக்கி விட்டான். அந்த மாயத்தை கெடுத்தேன் என்றால் எனக்கு யார் ஒப்பாவர்? அந்த மாயத்திலிருந்து நான் இப்பொழுது இப்போ அவர் தான் வந்து ஞானத்தை கொடுத்து தன்னுடைய காட்சியை காட்டி மீண்டும் அஞ்ஞான வயத்தனாக ஆகிறார். இது அவனுக்கு தெரியல. தான் வந்து திறனோட அந்த மாயத்திலிருந்து விடுபட்டு வந்திருக்கிறேன் என்று சிந்திக்கிறான். ம் எப்படியெல்லாம் ஆட்டி வைக்கிறார் பாருங்க பெருமான். அந்த மாயத்தை கெடுத்தேன் என்றால் எனக்கு ஒப்பா யார் ஒப்பாவார் என்றும், காயம் அழியாத யான் கருத்து அழிகிறது என்றோ, என் உடல் எப்பொழுதுமே அழிய போவதில்லை. சிவபெருமான் கொடுத்த வரம், என்னுடைய கருத்து அழிந்து விடுமா, என்னுடைய அறிவு கெட்டு போய்விடுமா? இந்த பாலகனோடு போர் செய்து இவனை இனிமேல் மெல்ல மெல்ல வெல்லுகின்றேன். அது நிற்க இப்பொழுது இந்த பெரியோரை மூட்டி நின்ற தேவர்களை எல்லாம் முன்னே தின்று உயிரை பருகி என் கோபம் சிறிது நீங்குவேன் என்று சொல்லி இந்த பெரிய போரை மூட்டி நின்ற தேவர்கள் அவர்களால் தான் இந்த போர் விளைந்தது. அவனெல்லாம் கொஞ்சம் சாப்பிட்டுவிட்டு என்னோடய கோபத்தை கொஞ்சம் த தணித்துக் கொள்கிறேன் என்று கூறினான். இதனை துணிவாக கொண்டு சூரபன்மன் பின்னும் தீயதாகிய ஒரு மாயமந்திரத்தை உச்சரித்து சூரியனும் மயங்கும்படி பூமியும் ஆகாயமும் ஆகிய எங்குமாய் பெ மிக பெரியதோர் அந்தகார வடிவம் கொண்டு அதனுள் மறைந்து நின்று ஆரவாரிப்பானாயினான். பார்க்கடலிலே நஞ்சு எழுந்தாற்போல் எங்குமாய்ச் செறிந்த அந்தகார வடிவை தேவர்கள் கண்டு இது சூரபன்மனுடைய மாயம் என்று கலக்கமுற்றார்கள். அப்பொழுது சூரபன்மன் அந்த இருளிடையே பாய்ந்து வரிசையாகிய மலை சிகரங்கள் போன்ற பல தலைகளையும் அளவில்லாத கைகளையும் உடைய ஒரு பெரிய வடிவத்தை விரைந்து எடுத்து, பல மலை சிகரங்கள்லாம் இருக்கின்றனவ, அதை போல ஒரு வடிவம் எடுக்கிறான். தேவர் கூட்டங்களை உண்ணும்படி நினைத்து ஆகாயத்தில் கிளர்ந்து சென்றான். அவன் எழுதலை தேவர்கள் ஞானத்தினாலும் குறிப்பினாலும் அறிந்து இவன் நம்மை கொல்லும்படி வருகின்றான் என்று எண்ணி இடம் இடங்கள் தோறும் சிதறி நில்லாது ஓடி யமனை எதிர்ப்பட்ட உயிர்களைப் போல இறங்குவாராய் அடைந்த அன்பர்களுக்கு இனியவரே அடைக்கலம். அடைக்கலம் சரணாகதி. அடைந்த அன்பர்களுக்கு இனியவரே அடக் அடைக்கலம், ஞான முதல்வரே அடைக்கலம், முனிவர்களுக்கு தலைவரே அடைக்கலம், சோதி சுரூபரே அடைக்கலம், நினைத்தற்கரிய கடவுளே அடைக்கலம், எல்லாவற்றையும் படைத்த கடவுளே அடைக்கலம், நெற்றி நாட்டத்தை உடைய நெற்றி கண்ணை உடைய சிவபெருமான் பெற்றருளிய கடவுளே அடைக்கலம் அடைக்கலம், தேவாதி தேவரே அடைக்கலம், சூக்ஷ்ம சித்தாயுள்ள கடவுளே அடைக்கலம், பகைவர்களாகிய பாம்புகளுக்கு இடையேறு போல்ப போல்பவரே அடைக்கலம், வேற்படையை உடையவரே நிருமலரே அடைக்கலம், பொய்யடிமை இல்லாத புலவர்களுக்கு எளியவரே அடைக்கலம், பன்னிரண்டு திருப்புயங்களை உடைய வரை அடைக்கலம், மும்மூர்த்திகளுமாய் நின்ற முதல்வரே அடைக்கலம் அடைக்கலம் என்று சரணடைகிறார்கள். மனத்தாலையும் செயலாலையும் வாக்காலையும் உடலாலையும் முற்றிலுமாக தன்னை இறைவனிடம் ஒப்படைத்து நீ எது வேண்டுமானாலும் செய்து கொள், அழித்தாலும் நீதான் ஆக்கினாலும் நீதான் என்று ஒப்படைத்து விட்டால் அப்படிப்பட்ட நிலை. சூரபன்மன் இராக்காலத்தில் இருந்த மேகம் போல செறிந்த இருளுருவில் மறைந்து வந்து எங்களை உண்ணும்படி செல்வான். அடியேங்கள் அவனுக்கு தப்பியோடவும் வலிமை இல்லோம். சுவாமி, இனி எங்கே உய்வோம்? இறைப்பொழுதும் நீர் தாமதம் செய்யாது ஒழியும், அவனுடைய உயிரை உண்டு எங்களை காத்தருளும் என்று பிரார்த்தித்தார்கள். தேவரீர் சிறிது காலதாமதம் செய்தால் இவன் இருளில் மறைந்து நின்று எல்லாவற்றையும் தானே உண்பான். இதனை தேவரீர் திருவுளம் செய்திலீர் போலும், இப்பகைவனுடைய உயிரை விரைந்து கவர்ந்தீர் என்று மயிலுருவம் கொண்டு சுப்பிரமணிய கடவுளை தாங்கி நின்ற இந்திரனும் அவரை வேண்டினான். இந்திரனும் அருகே இருக்கான்ல. அத்தேவர்களுடைய வேண்டுகோளையும் சூரபன்மனுடைய மாயையின் வலிமையையும் முருகக் கடவுள் திருவுள்ளத்தை அடைத்து தம்முடைய ஒரு திருக்கரத்தில் இருக்கும் வேற்படையை நோக்கி இச்சூரபன்மனுடைய மார்பை பிளை பிளந்து விரைவில் மீள்வாய். அவனோட மார்பை இரண்டாக பிளந்து வாங்கிறார் என்று அதனை அவன் மீது விரைவில் தூண்டினார். அவ்வேற்படை ஆயிரம் கோடி சூரியர்களைப் போல பிரகாசித்து அக்னி சுவாலைகளை கான்று செல்ல சூரபன்மன் கொண்ட பெரிய இருள் வடிவ முற்றும் உடனே நீங்கியது. அவன் தன்னுடைய மாயம் அழிந்ததையும் வேற்படை எதிரே வருவதையும் நோக்கி அழியாத வரத்தினையுடைய என்னை பாலகன் விடுத்த வேற்படை என்ன செய்யும் என்று நினைத்து சிரித்து பெருஞ்சீற்றம் கொண்டு பூமியையும் திக்குகளையும் மேல் கீழ் உலகங்களையும் பிரம்மன் முதலாகிய உயிர்களோடு அழித்து அதன் மேல் இவர் வேற்படையை அழிப்பேன் என்று சமுத்திர மத்தியில் சென்று அக்னி போல தளிர்களையும் புகை போல இலைகளையும் பொன் போல பூங்கொத்துகளையும் ஈன்று மரகத மணி போல் காய்த்து மாணிக்க மணிகள் போல் பழுத்து மேகங்களைப் போல் கொம்பர்களை போக்கி, கொம்பர்கள்னா கிளைகளை போக்கி அண்டகூடம் அளவும் உயர்ந்து திகந்தம் வரையும் அந்த அந்தத்தையும் தாண்டி வளார்களை நீட்டினா அந்த கிளைகளை நீட்டி பூமியை தாங்குகின்ற அதி கூர்மம் வரையும், அங்கே ஆமையாக பூமி தாங்கப்படுகிறது இல்லையா, அது வரையும் வேர்களை ஓட்டி பச்சிலைகளை நெருக்கி கொம்பர்களின் சூழ் சூழ்வினால் சமுத்திரங்களையும் சமுத்திரங்களிலும் விண்ணிலும் மண்ணிலும் நிழலை பரப்பி முருகக்கடவுள் விடுத்த வேற்படைக்கு முன்னரே பருத்த அறையை உடைய ஒரு மலை போல, பெரிய மலை போல லட்சம் யோசனை அகன்ற அறையினை உடைய ஒரு மாமர வடிவாக, லட்சம் யோசனை தூரம் அகன்ற வடிவாக ஒரு மாமரம் இருந்தால் எப்படி இருக்கும்? ஒரு ஐநூறு மைல் அகலத்துக்கு இருந்தால் அப்படி வைத்துக் கொள்வோமே. ஆமாம் ஆமாம் ஒரு மாய வடிவாய் நின்றான். இங்கனம் மாமர வடிவாய் நின்ற சூரபன்மன் தான் இறப்பதை சிந்தியாதவனாய் ஆதிசேஷன் பாரத்தை தாங்க மாட்டாமல் வருந்தவும் பிரசண்ட மாருதம் வீசவும் கொம்பர்களால் ஆகாயத்தையும் திசைகளையும் மோதி தலை முதல் அடிவரையும் மிகவும் தள்ளாடி பல சிகரங்களோடு கூடிய மேருமலை அசைந்தால் போல் தன் வடிவை அசைத்தான். அதனால் பூ உலகங்கள் இடிந்து சரிந்தன, ஏழு பாதளங்களும் பொடிந்தன, ஆதிகுருமமும் நாகங்களும் புரண்டன, திக்கு யானைகள் அழிந்தன, சமுத்திரங்கள் கரை புரண்டு ஒன்றாயின, சீவராசிகள் மடிந்தன. இந்த மாமர வடிவை எடுத்து ஒரு அசைவு அசைக்கிறான். அதனால என்னென்ன விளைவு ஏற்படுகிறது என்று பாருங்கள். மலைகள் மறைந்தன, நட்சத்திரங்களும் உதிர்ந்தன, கிரகங்கள் தலை நடுங்கி ஓடின, சூரியன் தேரோடு குதிரையும் தானுமா தானமாய் தியங்கினான். சந்திரன் தான் ஏறிச் செல்லும் விமானத்தை நீங்கி ஓடினான். மற்ற தேவர்கள் அஞ்சி மேருமலைகளிலும் கைலாச மலைகளிலும் புகுந்தார்கள் புகுந்தார்கள். பெருமையை இழந்த சொர்க்க உலகம் முழுவதும் அழிந்தன. அதற்கப்பால் உள்ள தவலோகமும் சத்தியலோகமும் வைகுண்டலோகமும் பிளந்து வீழ்ந்தன. இனி சொல்வதென்னை, அண்டமுகடும் தகர்ந்தது. இவ்வாற்று இவ்வாறாக சமுத்திரத்தின் மத்தியில் மாமர வடிவாய் நின்ற சூரபன்மனுடைய செயலையும் உருவையும் மனக்கொள்கையையும் வலிமையையும் சீரையும் தேவாதி தேவராகிய முருகக்கடவுள் விடுத்த வேற்படை நோக்கி, அதே ஒரு ஞானவேல் நோக்கி கொடிய கோபம் கொண்டு தேவ தேயு அண்டங்களையும், தேயு என்றால் வந்து நெருப்பு, தீ சம்பந்தப்பட்ட அண்டங்கள், நாம் இருப்பது மண் சம்பந்தப்பட்ட அண்டம், தேயு அண்டங்களும் பிருதிவி அண்டங்களும், பிருதிவின்னா மண், ஆயிரம் கோடியில் உள்ள அக்னிகளும் ஒருங்கே சேர்ந்தாற்போல் மேலே உயர்ந்து ஒழுகி பெரியோர்கள் அஞ்சத்தக்க தோற்றத்தை கொண்டு நடந்தது. அது பிருதிவி அண்டங்களையும் ஏனைய பூத அண்டங்களையும் பூத அண்டங்களையும், ஏனைய பூதம்னா பிருதிவி, அப்பு, வாயு, தேயு, அது சொல்கிறோம்ல வானம் காற்று, வானம் காற்று தீ நீர் மண்ணுன்னு, அதை போல் ஏனைய பூத அண்டங்களையும் அவற்றிலுள்ள ஆன்ம கோடிகளையும் அழிக்கும்படி தோன்றும் சங்கார கருத்தாவாகிய ருத்ரமூர்த்தி ருத்திரமூர்த்தியைப் போலவும் நாமே பரம்பொருள் என்று தருக்குற்ற பிரம்ம விஷ்ணுக்களாகிய இருவரும் அஞ்சி நீங்க முடிவும் முதலுமின்றி எழுந்த அருணாச்சலம் ஆகாயத்தில் சென்றது போலவும் அண்ணாமலை சென்றது இந்த வேலு. பிரம்ம விஷ்ணுக்களுடைய வலிமையை சோதித்த சிவபெருமானுடைய சூலமே என்பதல்லது பிறவி பிணியுடைய மற்ற எந்த தேவர்களுடைய படையை அதற்கு ஓமையாக சொல்வது? வேறு எதை போய் நம்ம வந்து ஓமையாக சொல்ல முடியும்? சூலத்தை தான் வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறான். அவ்வேற்படை பூமியும் ஏழு கடல்களும் பெரும் புறக்கடல்களும் வானுலகமும் மலைகளும் என் திசைகளும் அண்ட அடுக்குகளும் ஆகிய எவ்விடங்களிலும் அக்னி சுவாலைகளின் கற்றைகளை ஒருங்கே கக்கியது. அவை பூமியில் பறந்தன, சமுத்திரங்களை சுற்றின, திசைகளிலும் ஆகாயத்திலும் சூழ்ந்தன. கைலாச மலை ஒன்று தவிர மற்ற மலைகள் எல்லாவற்றிலும் செறிந்தன, அண்டச் சுவரிலும் பற்றின. இவ்வாறாக அவ்வேற்படை கடவுள் கோபத்தோடு சென்று சூரபன்மனாகிய மாமரத்தை சங்கரித்தது, அழிச்சது. மாமர வடிவாய் அண்டகூடத்தையும் அழைத்த சூரபத்மன் அரற்றுதலோடு வெட்டுண்டு வீழ்ந்தும் முன்னாளில் பெற்ற வரத்தினால் இறந்திலன் என்றால் பெருமையாகிய தவமே என்று வலியது பெரியது உண்டு. அவனை மாமரம் வடிவாக இருக்கிறவனை போய் தாக்கி அவனை வந்து கொல்லுது, கொன்னா கூட அவன் இறக்கலை. என்ன ஆயிடுது பாருங்க, இன்னொரு தடவை படிக்கிறேன். அந்த மாமரத்தை போய் அழிக்குது. மாமர வடிவாய் அண்டகூடத்தையும் அழைத்த அழைத்த அந்த சூரபத்மன் அரற்றுதலோடு வெட்டுண்டு வீழ்ந்தோம். ஒரே ஒளியை எழுப்புறான், வெட்டுண்டு வீழ்கிறான். வீழ்ந்தும் முன்னாளில் பெற்ற வரத்தினால் இறந்திலன் என்றால் இறக்கவில்லை. இறந்திலன் என்றால் பெருமையாகிய தவமே என்று வலியது பெருமையோட சிவதவத்தை விட ஏதாவது பெரியது உண்டோ என்று இந்த சிவதவத்தை உலக உயிர்களுக்கெல்லாம் உணர்த்த வேண்டும் என்பதற்காகத்தான் சூரபன்மனே விட நாட்கணக்கிலே பெருமான் போரிடுகிறார் என்றால் ஒரு வேளை அன்றைக்கே அனுப்பியிருந்தால் அன்றைக்கே அழிந்திருப்பான். இந்த தேவர்களும் நிறைய துன்பங்களை அடைய வேண்டிய மனத்தாலேயும் வாக்காலேயும் செயலாலேயும் உடல் அளவுலையும் அவர்கள் மேலும் வந்து அந்த பாவங்கள் செய்யக்கூடிய பாவங்கள், இறைவனுக்கு நன்றி கொண்டு வாழக்கூடிய பாவங்கள் இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறார்கள் அல்லவா. இறைவனையே வைத்து வியாபாரப்படுத்துவது, இறைவனை இழித்து பேசுவது, இறைவன் தான் இந்த வாழ்க்கையை கொடுத்தான் என்று நன்றி மறந்து தகாத செயல்களை செய்வது, வழிபாடு செய்பவர்களுடைய அமைதியை கெடுப்பது, ஆலயங்கள் நன்றாக நடந்து கொண்டு இருக்கக்கூடிய ஆலயங்களிலே இடையூறுகளை திட்டமிட்டு ஏற்படுத்துவது, இப்படிப்பட்ட பாவங்களை எல்லாம் செய்தவனுக்கெல்லாம் என்ன கேடு வரும்? இப்படிப்பட்ட அசுரர்களை உருவாக்கித்தான் இறைவன் அழிப்பான். இதையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் இறைவனுடைய சிவபெருமானுடைய கைக்கருவியாகத்தான் செயல்படுத்தப்படுகிறான் சூரபன்மன் என்பதை நாம் முதலில் அந்த ஞானத்தை கந்தபுராணம் படிப்பவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ என்ன ஆயிடுதுன்னா, எவ்வளவு பெரிய த தவசீலன், எப்படிப்பட்ட தவசீலனாக இருந்தால் ஒரு நூற்று எட்டு யுகம் என்றால் ஒரு ஒரு லட்சம் ஆண்டுகள் என்று வைத்துக் கொள்வோம். ஒரு உதாரணத்திற்கு ஆயிரத்தெட்டு அண்டங்கள். இப்போ நாம் இருக்கக்கூடியது ஒரு பிரம்ம விஷ்ணு இந்திராதி தேவர்கள் இருபத்தேழு நட்சத்திரம், நவ கோள்கள், அஷ்டதிக்கு பாலகர்கள், பிற தெய்வங்கள்லாம் இருக்கக்கூடியது, இந்த பூமி இருக்கக்கூடியது, சந்திர மண்டலம், சூரிய மண்டலம், இது வந்து ஒரு அண்டம் என்றால் இதுபோல ஒரு ஆயிரத்தெட்டு அண்டங்களுக்கு தலைவனாக அவன் ஆட்சி புரிந்திருக்கிறான் என்றால், அப்படிப்பட்ட வரம் க கிடைக்கப்பட்டிருக்கிறான் என்றால் எவ்வளவு பெரிய ஒரு தவசீலனாக, சிவதல தவசீலனாக இருக்க முடியும். அவனை நாம் வந்து எதிர்வர்த்தி வைத்து பார்க்க முடியுமா? அதையெல்லாம் நாம் வந்து சிந்தித்து பார்க்க வேண்டும். சூரபன்மன் தான் கொண்ட மாமர வடிவு அழிதலும் மனத்தில் கோபம் மிக விரைந்து தன் பழைய வடிவை கொண்டு உடைவாளை உரை நின்று கழற்றி போர் செய்ய எண்ணி ஆர்த்து எதிர்த்து சேரினான். வேற்படை அவனுடைய மார்பை பிளந்து உடம்பை இருகூறாக்கி சமுத்திரத்தில் வீ வீழ்த்தி வேதங்கள் எங்கும் கோஷிக்க வானுலகத்தில் போய் தேவர்கள் துதித்து சிந்துகின்ற பூமழைகளிடையே மூழ்கி தேவர்களுடைய துன்பத்தை நீக்கி அருளிய எம்பெருமானாகிய முருகக் கடவுளுடைய திருக்கரத்தில் வந்திருந்தது. மீண்டும் வந்துட்டது. சூரனை ரெண்டா பிளந்து கடல்ல தூக்கி எறிந்து விட்டது. அந்த மாமரத்தை பிளந்தோடனே அவன் வந்து பழைய உருவம் எடுத்து ஆற்று எடுக்கிறான் இல்லையா, அதை வந்து அப்படியே கடலில் தூக்கி எறிஞ்சிட்டு. சிவபெருமான் கொடுத்த வரத்தினால் அழியாத சூரபன்மன் மீட்டும் எழுந்து சுப்பிரமணிய கடவுளுக்கு அடிமைப்படும் முறையில் சேர்த்துகின்ற முன்னை ஊழ் செலுத்ததினாலே முன்னை விதி என்ன இருக்கு என்றால், சுப்பிரமணிய கடவுளுக்கு அவன் வாகனமாக அவன் அடிமைப்பட்டு அவனுடைய வாகனமாக தாங்க வேண்டிய பெரிய பேற்றை அவன் தவத்தை செய்து அதை எய்தியிருக்கிறான். அது வந்து இப்பொழுது கூடுகிறது அவன் தவத்தினால. சிவபெருமான் கொடுத்த வரத்தினால் அழியாத சூரபன்மான் மீட்டு எழுந்து, முன்னதாகவே அவனுக்கு அழிவில்லை என்று சொல்லிவிட்டார் இல்லையா. சுப்பிரமணிய கடவுளுக்கு அடிமைப்படும் முறையில் சேர்த்துகின்ற முன்னை ஊழ் செலுத்தது செலுத்ததுன்னு செலுத்துவதனாலே பிளவுண்ட தன் இருகூறும் கோழியும் மயிலுமாகி மாணிக்க மலை ஒன்றும் மரகத மலை ஒன்றும் கால்களையும் சிறைகள் சிறைகள்னா ரெக்க பெற்று மேகங்கள் அழிய ஆர்த்து முறையே ஆகாயத்திலும் பூமியிலும் சென்றார் போல் தேவசேனாதிபதியும் அருட்பெருந்தகையும் ஞான நாயகருமாகிய கடவுளை நாடி வைரம் பொருந்திய மனத்தை மனத்தனாய் தேவர்கள் அங்கி ஓடும்படி போர்ச்செருக்கோடு அவரை வந்து தாக்க வருகிறார்கள். யாரு? மயிலும் கோழியும். அவருடைய திவ்ய த சன்னிதானத்தில் வந்தான். சுப்பிரமணிய கடவுள் அவன் மீது திரு அருள் நோக்கம் செய்தார். அவன் ஞானிகளுடைய தரிச வேதியினால் காரிரும்பு செம்பொன்னால் போல். ஞானிகள் வந்து அவர்கள் வந்து இப்போ தரிசித்தாலே ஒரு கார் இரும்புவே வந்து செம்பொன்னாக ஆவது போல அஞ்ஞானமெல்லாம் அகன்று விடும் என்பார்கள். ஒரு கரிய இரும்பை பழுக்க காய்ச்சினா செம்பொன் வடிவு எடுப்பது போல ஆயிடுவார்கள். அத்திருவருட்பார்வையால் அந்த பெருமானுடைய திருவருள் நோக்கத்தால் பகைமை நீங்கி, பெருமானுக்கு எதிரான ஒரு பகைமை நீங்கி, ஒரு அஞ்ஞானத்தால் அவர் ஏற்படுத்திய பகைமை தானே, ஞானம் பொருந்திய மனத்தினாய் நின்றான். எத்தனை தீவினைகள் செய்தோராயினும் சுப்பிரமணிய கடவுள் பெருமானுடைய திவ்ய சன்னிதானத்தில் வந்தால், இறைவனுடைய பார்வை நம்ம மீது பட்டால் ஆலயத்திற்கு அதற்காக தான் செல்கிறோம். தூயோர்களாகிய மேற்கதியை அடைவார் என்பதை ஆகம பிரமாணம் கொண்டு ஆராயவும் வேண்டுமோ? நான் இதை அனுபவித்தேன். இந்த திருப்பணி தொடங்கி ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது இறுதியிலே திருப்பணி தொடங்கி மீண்டும் இந்த சிவாலய பணிகளுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சிவாலயங்களுக்கு நான் போன பிறகு ஒரு ஆறு மாதத்தில் வாழ்க்கையில் எனக்கு தலைகீழாக ஒரு மாற்றம் ஏற்பட்டது. நான் அனுபவப்பட்டேன். ஆமாம், எத்தனை தீவினைகள் செய்தவராயினும் சுப்பிரமணிய பெருமானுடைய திவ்ய சன்னிதானத்தில் வந்தால் தூயோர்களாய் மேற்கதியை அடைவார் என்பதை ஆகம பிரமாணம் கொண்டு ஆராயவும் வேண்டுமோ? ஆகம பிரமாணம் கொண்டு ஆராயவும் வேண்டுமோ? அவரோடு இதுநாள் வரையும் போர் செய்த மாயையின் புதல்வனாகிய சூரபன்மனும் அன்றோ அவருடைய எல்லையில்லாத திருவருளை பெற்று தான் இல்லை. உள்ளே வந்து ஒரு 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 ஆய்வு, ஒரு சிந்தனை இங்கே வருகிறது. அப்பொழுது அருமுக கடவுள் தம்முடைய திருவருளினாலே ஞானத்தை பெற்ற கோழியை நோக்கி, நீ விரைவில் கொடியாய் நம்முடைய தேரில் போய் கூவதி, நீ போய் அங்கே போய் கொடியாறு, அங்கே போய் கூவு என்று பணித்தார். அது அப்பணி தக்கதே என்று சொல்லி ஆகாயத்தில் எழுந்து போய் இப்பிருதிவி அண்டங்கள் இடியவும் இடியேறு அஞ்சமும் அப்படி வந்து ச கொக்கரக்கோன்னு சத்தம் போடுதான். கொடியாகிய அக்னி தேவனும் வெறுவவும் ஆர்த்து அத்தேரின் மீது கொடியாய் இருந்தது. பின்பு முருகக் கடவுள் இந்திரனாகிய மயிலினின்றும் இறங்கி, முன்னதாக அக்னி தான் கொடியாக இருக்கிறது, சேவர் கொடியா, இந்திரன் மயிலாக இருந்து பெருமானை தாங்கி கொண்டிருக்கிறான். இப்பொழுது சூரனையே அவர் சூரபன்மனையே தன்னுடைய வாகனமாக ஆக்கிக் கொள்வதால் இந்திரனை வந்து அந்த அந்த பணியிலிருந்து விடுவிக்கிறார். அந்த இந்திரனாகிய மயிலின் நின்றும் இறங்கி ஞானத்தை பெற்று தமது குறிப்பின் வழி ஒழுகி நின்ற சூரனாகிய மயிலின் மீது ஏறி நம்மை சுமப்பாய் என்று கூறி அதனை வாகனமாக கொண்டு, இறைவன் வந்து உலகம் பூரா சுத்துறாரு சுப்பிரமணிய கடவுள் சூரபன்மன் மீது ஏறிக்கொண்டு, அந்த மயில் மேல் ஏறிக்கொண்டு பூமியிலும் திசைகளிலும் வானுலகத்திலும் நடத்துவாராயினார். அம்மயில் சமுத்திரங்கள் உடையவும் மேருமலை இடியவும் பூமி வெடிக்கவும் அக்னி பதைத்து ஒடுங்கவும் சுழல் காற்று துடிக்கவும் அண்டகூடம் நடுங்கவும் ஆதிசேடனும் மற்ற பாம்புகளும் பதைக்கவும் ராகுகேதுக்கள் உட்கவும் கலாபத்தை வீசி, கலாபம்னா ரெக்க, இடித்தொகைகள் புரள ஆர்த்து உலாவியது. வேலாயுத கரராகிய வேலாயுதத்தை கரத்தில் வைத்திருக்கக்கூடிய முருகக் கடவுள் அனந்த கோடி சூரியர்கள் ஒன்றாய் திரண்டு சூர்கொண்ட மேகங்களை உடைய ஆகாயத்தில் செல்லும் தன்மை போல் மரகதமணி ஒளி மிகுந்த மயில் வாகனத்தின் மீது வீற்றிருந்து கொண்டு அதனை செலுத்தினார். விஷ்ணுவானவர் பூமியையும் பிரம்மாவையும் படைக்கும்படி முகிலுரு கொண்டு பல நாள் பரமசிவனை சுமந்தது போல், அது ஒரு வரலாறு இருக்கிறது, அது என்ன என்று நாம் ஆராய்ந்து பின்னால் சொல்கிறேன். விஷ்ணுவானவர் பூமியையும் பிரம்மாவையும் படைக்கும்படி முகில் உருக்கொண்டு, மேகத்தின் உருக்கொண்டு பல நாட்கள் பரமசிவனை சுமந்தது போல சூரனாகிய மயில் வீராதி வீரராகிய முருக கடவுளை சுமந்தது. ஏழு கடல்களிலும் பொருந்திய வடவா முகாக்கினிகள் முழுதும் ஒரே வடிவாய் அக்கடல்களின் மீது வந்தார் போல மயில் வாகன ரூடராய் எழுந்தருளி வந்த ஆறுமுகக் கடவுள் மீண்டும் மகேந்திரபுரியிலுள்ள போர்க்களத்தை அடைந்து மயிலுருவாயும் கோழி உருவாயும் நின்ற இந்திரனையும் அக்னியையும் நோக்கி விரைவில் உங்களுடைய பழைய வடிவை அடைகுதீர் என்று அருளி செய்தார். அவர்களும் அப்படியே பழைய வடிவங்களை கொண்டு அக்கடவுளுடைய திருவடிகளில் வீழ்ந்து கால் வணங்கி துதித்து அஞ்சலித்து மனமும் என்பும் முருகவும் கண்ணங்களில் ஆனந்த பாஷ்பம் சொரியவும் உரை தடுமாறையும் தருமாறும். எவ்வளோ பெரிய பல யுகங்கள், நூற்றி எட்டு யுகங்கள் படாத பாடுபட்டிருக்கிறான் சிங்க பாவத்திற்கு. அவையெல்லாம் நீங்குகிற காலம் வந்துட்டுது. உடல் புலகம் அரும்பவும் மதுவை உண்ட வண்டுகள் போல் மிகுந்த மகிழ்ச்சியில் சிறந்து நின்றார்கள். வேற்படை உடைய அருமுகக் கடவுள் சூரபன்மனை சங்கரித்து அழித்து மயிலை வாகனமாக செலுத்தி கொண்டு வந்ததை அப்போர்க்களத்திலே நின்ற பூதகணங்களும் மற்ற வீரர்களும் வீரவாகு தேவரும் கண்டு அவருடைய திருவடிகளை சென்று வணங்கி ஆரவாரித்து சூழ்ந்தார்கள். இதில் முக்கியமாக நாம் என்ன பார்க்க வேண்டும் என்றால், இறைவனுக்கு எதிராக உலகம் முழுவதும், நமது நாடு மட்டும் கிடையாது, உலகத்தில் உள்ள அனைத்து நாடுகளிலும் இறைவனுக்கு எதிரான குற்றங்கள் பெருகிவிட்டன. நான் என்ற அகந்தியோடு உயிரினங்கள் வாழத் தொடங்கிவிட்டன. மனிதர்கள் தலையாயவர்களாக நிற்க தீமைகள், அறத்திலிருந்து வழுவிய தீமைகள் மிகவும் அதிகமாகிவிட்டது. அந்த தீமைகளை சார்ந்தாலே இறைவனுக்கு எதிராக சார்தல் என்று பொருள். அப்படிப்பட்ட ஒரு தவறுகளெல்லாம் நிறைந்து இந்த தேவர்களெல்லாம் நன்றியை மறந்து இறைவன் தான் நமக்கு இந்த வாழ்வையெல்லாம் கொடுத்தார் என்று சொல்லி அவற்றையெல்லாம் மறந்து தன்முனைப்பாக செயல்பட்டதால் அவர்களை திருத்தி பக்குவப்படுத்தி தூய்மை செய்ய வேண்டி ஒரு தவசீலனாக, ஒரு பெருந்தவசீலனான ஒருவனை அவனை சூரனாக்கி அவனுக்கு ஆட்சி அதிகாரத்தை எல்லாம் கொடுத்து அவனை ஒத்த ச தவசீலர்களுக்கெல்லாம் அவனை துணையாக செய்து இந்த தேவர்களையெல்லாம் வதைத்து அடித்து உதைத்து கலக்கி அவர்களை தூய்மைப்படுத்த அவன் கருவியாக கொல்லப்பட்டவன் என்பதை நாம் கருத்தில் கொண்டு, அவன் வதைக்கப்பட்டான் என்பதை விட அவன் அந்த உருவத்திலிருந்து நீக்கப்பட்டு முன்னை தவத்தின் பயனாக அவனை அவன் முருகப்பெருமானுக்கு வாகனமாக கூடிய எவருக்கும் பிறர்க்கு அரிய அப்படிப்பட்ட ஒரு பெருமையை பெற்றிருக்கிறான். இந்த வையகம் உல உள்ளளவும் இறைவன் உள்ளளவும் முருகப்பெருமான் உள்ளளவும் அவன் வாகனமாக இருக்கப் போகிறான். வாகனமாகவும் கோழி கொடியாகவும் இருக்கப் போகிறான் என்றால் சூரன் வதைக்கப்பட்டானா பேரருள் விளைவிக்கப்பட்டானா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று சொல்லி எல்லா அன்பர்களும் இது வரை கேட்ட அன்பர்களும் இறைவனுக்கு எதிரான தீயோர்களோடு நட்பே கூடாது. நட்பு சேர்ந்தால் நமக்கு வாழ்க்கை கெடும். இறைவனுக்கு எதிரானவர்களை வந்து நாம் ஆதரித்து அவர்களோட நட்பு பூண்டு அவர்களுக்கு நன்மையை விளைவித்தால் அந்த பாவங்கள் எல்லாம் நமக்கு வரும் என்பதையெல்லாம் சிந்திக்க வேண்டும். மனத்தாலோ வாக்காலோ செயலாலோ பிறர் துன்புறும்படி எந்த தீங்குக்கும் ஆளாகாமல் இறைவனோட திருவடியை வந்து பற்றி அதையே பற்றுக்கோடாக பற்றி எப்படியாவது இறைவனுடைய அருளுக்கு ஆளாக வேண்டும். அந்த அஞ்ஞானத்தை எல்லாம் நீக்க வேண்டும். நம் உள்ளத்திலே உள்ள இந்த உயிரறிவை பற்றி நிற்கின்ற இந்த சூரத்தன்மை முற்றிலுமாக நீங்க வேண்டும் என்று பிரார்த்திக்க வேண்டும் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கல நலன்களையும் விளைவிக்க வேண்டும் என்று இறைவனை இறைஞ்சி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.